ஒரு செய்தியை வெளியிடுகிறார். அதாவது திருக்குறள் தொடர்பாகவும் தமிழ் மொழியினுடைய பெருமைகள் தொடர்பாகவும் ஐந்து பக்கங்கள் பிறமொழி கலப்பு இல்லாமல் ஐந்து பக்க அளவில் தமிழில் மட்டுமே கட்டுரைகளை எழுதி அனுப்பக்கூடியவர்களுக்கு ஐந்து ரூபாய் பரிசு வழங்கப்படும். இது எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு முன்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முப்பதுக்கு முன்பே இப்படி ஒரு செய்தியை வெளியிடுறார். தமிழ்ல பிறமொழி கலக்காமல் எழுதுகிறவர்களுக்கு ஐந்து ரூபாய். அப்பதான் எவ்வளவு தெரியுமா சம்பளம்? பதினைஞ்சு ரூபாய் இருபது ரூபாய் தான் சம்பளம் இருக்கும். ஒரு திங்கள் ஊதியம் எவ்வளவு? இருபது ரூபாய் இருந்தாவே பெருசு. இருபது ரூபாய் முப்பது ரூபாய் சம்பளம் வாங்கினாவே மிக பெருசு. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல ஞானபாணி என்ற இதழ் எழுதுறாரு, தமிழ்ல நீங்க பிறமொழி கலக்காமல் எழுதினால் ஐந்து ரூபாய், தமிழ் மொழியின் பெருமைகளை பற்றியோ திருக்குறள் பெருமைகள் பற்றியோ எழுதினால் ஐந்து ரூபாய் நான் பரிசு தருகிறேன் என்று அறிவிப்பு செய்கிறார். அப்படி அறிவிப்பு செய்தெல்லாம் தமிழை வளர்த்தவர் அந்த சுப்பிரமணிய சிவா அவர்கள். மிகச்சிறந்த தமிழ் பற்றாளர். அது மட்டுமல்ல, அவர் வந்து ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார். தமிழ் மக்களே, நீங்களெல்லாம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய மொழியெல்லாம் அழித்துவிட எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழிலே சொற்கள் இல்லை, தமிழிலே பதங்கள் இல்லை என்று சொல்லி உங்களுடைய மொழியை அழித்துவிட எண்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கெல்லாம் நீங்கள் ஒருபோதும் இடம் தந்துவிடக் கூடாது. இந்த மொழி காப்பாற்றப்பட வேண்டும். இதெல்லாம் நம்முடைய அறிவு செல்வங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது என்று நமக்கெல்லாம் எச்சரித்தவர் அந்த சுப்பிரமணிய சிவா அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு இனத்தினுடைய உயிரே அந்த மொழியில் தான் இருக்கிறது என்றெல்லாம் வலியுறுத்தி சொன்னவர். அது மட்டுமல்ல, உங்களுடைய நா தமிழை மட்டுமே பேச வேண்டும், உங்களுடைய தூரிகை தமிழை மட்டுமே எழுத வேண்டும், உங்களுடைய இதயம் தமிழை மட்டுமே எண்ண வேண்டும் என்றெல்லாம் எடுத்து தமிழக மக்களுக்கு தமிழே எழுதுங்கள், தமிழே பேசுங்கள், அப்பொழுதுதான் தமிழ் வளரும் என்று எல்லாம் எடுத்து சொன்னவர் திரு நம்முடைய சுப்பிரமணிய சிவா அவர்கள். இப்படி பல தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர். அவருடைய நண்பர் நெல்லையப்பர், அறிஞர் அண்ணாவை பற்றி எல்லாம் சொல்ல தேவையில்லை. அவரு அரசியல் மாற்றத்திற்கு வித்திட்டவர். தன்னுடைய நாவால் நாட்டை அசைத்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதுபோல அறிஞர் மூவா அவர்கள். அதாவது எளிய நடையில சங்க இலக்கியத்துடைய கருத்துக்களை எல்லாம் நுட்பங்களை எல்லாம் தன்னுடைய நாவல் வழியாக மிக எளிமையாக மக்களை சென்றடைய செய்தவர் மு வரதராஜன் அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழ் உலகத்துல எவ்வளவுதான் சிறந்த மொழியாக இருந்தாலும் அது ஆட்சி மொழியாக இல்லை என்று சொன்னால் அது அழிந்து போய்விடும். எனவே தமிழை ஆட்சி மொழியாக்குங்கள் என்று சொல்லி குரல் கொடுத்தவர்கள் அறிஞர் மூவா அவர்கள், மு வரதராசனார் என்று சொல்லக்கூடிய அந்த வரதராசனார் பேராசிரியர் அவர்களும் குறிப்பிடத்தக்கவர். அதுபோல ஆட்சி மொழி காவலர் கி ராமலிங்கனார் அவர்களை குறிப்பிடாமல் இருக்க முடியாது. நகராட்சியிலே ஆணையராக இருந்தவர். நகராட்சியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல பாளையங்கோட்டையில, நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில நகராட்சி ஆணையராக இருந்தவர். அங்கே தூய தமிழ் பெயர்களை எல்லாம், தெருக்களுடைய பெயர்கள் எல்லாம் தமிழே வைத்தார். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒண்ணுல திருச்சி மாநகராட்சி ஆணையராக பொறுப்பேற்ற போது அங்கே ஆட்சி முறை பற்றி, அதாவது ஆட்சி மொழி சட்டம் நிறைவேற்றப்படுவதற்கு முன்பாக தமிழக அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், ஆட்சி மொழி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒரு களமாக, ஒரு பரிசோதனை கூடமாக திருச்சி மாநகராட்சியில் எடுத்துக்கொண்டு அதை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டபோது அதை திறம்பட அதை செய்து காட்டி தமிழால் ஆட்சி நிர்வாகத்தை நடத்த முடியும் என்று நிரூபித்து காட்டியவர் ஆட்சி மொழி காவலர் கி ராமலிங்கனார் அவர்கள். ஆட்சி மொழி தந்தை என்று கூட குறிப்பிடுவார்கள். அவர் வந்து என்ன பண்ணாரு, ஆட்சி நிர்வாகத்தை நடைமுறை, நகராட்சி நிர்வாக நடைமுறை நூல், ஆட்சி ஆட்சித்துறை நூல் எல்லாத்தையும் எழுதி எல்லாத்தையும் அதாவது விசாரணை கோப்பு முதல் கொண்ட குற்றக்கோப்புகள் அனைத்தையும் தமிழில் எழுத முடியும் என்பதை நிரூபணம் செய்து காட்டியவர் ஆட்சிமொழி காவலர் அவர்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கோ முத்துப்பிள்ளை, அவரையும் நாம் மறந்துவிட முடியாது. தமிழகத்துல இணை செயலாளர் நிலையில இருந்தவர். அரசு கோப்புகளை எல்லாம் அது வரைக்கும் ஆங்கிலத்திலே தான் எழுதி கொண்டிருந்தார்கள். அதாவது தலைமைச் செயலகத்துல கோப்புகள் எல்லாம் தமிழில் எழுத முடியாத ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்துல முதல் முதலாக கோப்புகளை எல்லாம் தமிழிலே எழுதியவர் கோ முத்துப்பிள்ளை அவர்கள். அது மட்டுமல்ல, தமிழில கையெழுத்து போட்ட முதல் மனிதன், தலைமைச் செயலகத்துல முதல் முதலாக தமிழிலே கையெழுத்து போட்டவரும் கோ முத்துப்பிள்ளை அவர்கள் தான். இப்படி எத்தனையோ பேர் தமிழ் மொழியை எல்லாம் ஆட்சி மொழியாக வேண்டும் என்று நான் ஒரு சிலர் மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறேன். இவர்களெல்லாம் தமிழை ஆட்சி மொழியை ஆக்குங்கள் என்று குரல் கொடுத்தார்கள். அதுக்கு பிறகு தமிழ் அமைப்புகளை நாம் மறந்துவிட முடியாது. எண்ணற்ற தமிழ் சென்னை மாகாண தமிழ்ச்சங்கம், தென்னிந்திய தமிழ்ச்சங்கம், தமிழ் பாதுகாப்பு கழகம், தமிழ் வளர்ச்சி கழகம், தமிழர் பேரவை என்று எண்ணற்ற தமிழ் அமைப்புகள் தமிழை ஆட்சி மொழியாக்குங்கள் என்று சொல்லி ஆங்காங்கே குரல் எழுப்பிக் கொண்டிருந்தன. சொல்லாக்க மாநாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சொல்லாக்க மாநாடுகள் தமிழ்ல புதிய புதிய சொற்களை எல்லாம் உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி அதுல உருவாக்க முடியும் என்பதற்காக எல்லாம் மாநாடுகளை நடத்தின. அதுபோல ஆட்சி மொழி மாநாடு என்று சொல்லி குளித்தலையிலே மாநாடு, தென்னாடத்திலே மாநாடு, சென்னையிலே மாநாடுகளை நடத்தி அரசுக்கு ஒரு விழிப்புணர்வு, அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்தன. தமிழ் அமைப்புகள், தமிழ் அறிஞர்கள் இவர்களெல்லாம் சேர்ந்து நெருக்கடி கொடுத்த காரணத்தினால் ஒரு நிலை இப்படியெல்லாம் இருந்தது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்க எங்கும் ஆங்கிலம் எதிலும் ஆங்கிலம் என்ற நிலை இருந்தது அல்லவா? அதன் பிறகு என்ன பண்ணாங்க, விடுதலைக்கு பாடுபட்ட தலைவர்கள் அதாவது அண்ணா என்ன பண்ணாங்க, தமிழ்நாட்டுல தமிழ்ல பேச முடியவில்லை, தமிழ்ல பேச முடியவில்லை, தமிழிலே பேசக்கூடிய காலம் எப்பொழுது வரும் என்றெல்லாம் ஏங்கிக் கொண்டது. தமிழ்நாடு சட்டமன்றம் ஒரு பெரிய மாகாணமாக இருந்தது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஒரிசா, வடக்கே அது வரைக்கும் ஒரிசா வரை பரவி இருந்த காரணத்தினால் இங்கு இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் தங்களுடைய தாய்மொழியிலே பேச முடியாது. எப்பொழுது தாய்மொழியிலே பேச முடியும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். மக்களின் நிறை குறைகள் எல்லாம் எப்பொழுது தம்முடைய தாய்மொழியிலே பேச முடியும் என்ற எண்ணத்திலே வாடிக்கொண்டிருந்தார்கள். ஏன்னா ஒரு பதுமைகளாக பொம்மையை போலதான் அந்த சட்டமன்றத்துக்கு போய் கொண்டிருந்த காலகட்டம் அது. அதற்கு பிறகுதான் எப்படியாவது மொழி மொழி மாநிலங்கள் பிறப்பிக்கப்பட வேண்டும், அரசாணை பிறப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சட்டம் இயற்ற வேண்டும் என்று சொல்லி பல பேர் குரல் கொடுத்தார்கள். அந்த வகையில மகாத்மா காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுலயே பெல்காம் நகர்ல என்ன பண்ணாரு, ஒரு மாநாட்டை கூட்டி இந்தியாவை மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கருத்தை வலியுறுத்துகிறார். மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட வேண்டும், அந்த சட்டமன்றம் அந்த தாய்மொழி அவருடைய தாய்மொழியிலேயே நடைபெற வேண்டும் என்கிறார். அது மட்டுமல்ல, உயர் நீதிமன்றத்துக்கு கீழே இருக்கிறார், அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் தமிழ் மொழியில் நடக்க வேண்டும் என்றெல்லாம் ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றுகிறார். அதன் பிறகு இங்க இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எல்லாம் எங்களுடைய சட்டமன்றத்தில் தமிழை நடத்துவதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆந்திரா தனி மாநிலமாக பிரிகிறது. அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஒண்ணு பதினொன்று ஐம்பத்தி ஆறுல கேரளாவும் கன்னடமும் பிரிவு பிறகு தமிழ்நாடு தனி மாநிலமாகிறது. இப்படியெல்லாம் மாநில பிரிவினையெல்லாம் நடந்த பிறகு இந்திய அரசியல் சட்டம் அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தமிழ்நாடு மும்பை இடையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல நாடு விடுதலை பெறுகிறது. விடுதலை அடைந்தவுடன் நமக்குன்னு ஒரு அரசாங்கத்தை அமைக்கணும் இல்லையா? அப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தை ஒரு பக்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ராஜேந்திர பிரசாத் தன்னுடைய தலைவராக இருக்கிறார், நிறைய பேர் அதில் உறுப்பினராக இருக்கிறார். அவரை வைத்துக் கொண்டு ஆட்சி மொழி சட்டம், அது பதினேழுல ஆட்சி மொழி சட்டம் என்ற ஒரு சட்டத்தை உருவாக்குகிறார். அதுல என்ன தெரியுமா, அரசு சட்டம் முன்னூத்தி நாற்பத்தி மூணு ஒண்ணுல இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக இந்தி இருக்கும் என்றும் முன்னூத்தி நாற்பத்தி மூணு பிரிவு ரெண்டுல ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வந்த பதினைந்து ஆண்டுகள் வரை ஆங்கிலம் பயன்படுத்தப்படும் என்றும், அதற்கு பிறகு நாடு முழுவதும் எழுந்த ஒரு எதிர்ப்பு காரணமாக பதினஞ்சு பேர் என்ன ஆகும், இந்திதான் ஆட்சி மொழி என்ற நிலை வந்துவிடும் என்ற ஒரு நிலை இருந்தது. அதன் பிறகு நேரு கொடுத்த உறுதிமொழியை காப்பாற்ற வேண்டி பதினஞ்சு பிறகு மீண்டும், அதாவது நூத்தி நாற்பத்தி மூணு பிரிவு மூணின்படி மீண்டும் ஆங்கிலம் தொடர்ந்து நீடிக்கும் என்ற ஒரு நிலையையும் நாடாளுமன்றத்திலே உறுதிமொழி கொடுத்தார்கள். தொடர்ந்து ஆங்கிலம் இருந்தது. அதன் பிறகு இங்கே சட்டமன்றத்துல தமிழ்ல அவங்க சட்டமன்றத்தை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்ற காரணத்தால் மொழி வழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டன. தமிழ்நாட்டுல தமிழ் ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்ற குரல் கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் என்னாச்சு, சி சுப்பிரமணியம் அவர்கள் தமிழ்நாட்டுடைய கல்வி அமைச்சராக இருக்கிறார். அவர் தான் வந்து என்ன பண்றாரு, ஆட்சி மொழி சட்டம் முன்வடிவை தமிழக சட்டமன்றத்திலே நான் நாளைக்கு கொண்டு வர இருக்கிறேன், அதற்கு முன்பாக உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறேன் என்று சொல்கிறார். என்ன வேண்டுகோள் தெரியுமா? நாளைக்கு இந்த சட்டமன்றத்தில எத்தனை உறுப்பினர்கள் இருக்க வேண்டுமோ அத்தனை உறுப்பினர்களும் வருகை தந்து இந்த சட்டத்தை நீங்கள் ஆதரவு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். நீங்கள் ஒருவர் வரவில்லை என்று சொன்னாலும் கூட தமிழ் தாய்க்கு ஏற்பட்ட இழுக்காக கருதுவேன் என்ற ஒரு குறிப்பையும் வைக்கிறார். மறுநாள் அவை கூடுகிறது. சட்டமன்றத்தில் எத்தனை பேர் இருக்க வேண்டுமோ அத்தனை பேரும் அங்கே வெளியிருந்திருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டுல இப்படி ஒரு, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுக்க இப்படி ஒரு சட்டம் அத்தனை உறுப்பினர்களும் வந்து நிறைவேறி இருக்கிறது என்று சொன்னால் இந்த ஆட்சி மொழி சட்டம் தான் அப்படி நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம். அன்று அவையில முழுக்க நிறைந்திருக்கிறார்கள். நீங்களாம் ஊடகத்திலே பார்த்திருப்பீர்கள். ஆட்சி அரசு வந்து ஒரு ஒரு கட்சி ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்க, ஒரு ஒரு அரசு கொண்டு வரும். பாதி உறுப்பினர்கள் வெளியில போயிடுவாங்க, பாதி பேருக்கு உடல்நிலை சரியில்லாம பாதி பேர் தகராறு செய்துட்டு வெளியில போயிடுவாங்க. இப்படிதான் ஒரு சட்டம் நிறைவேறும். ஆனால் இந்த ஆட்சி மொழி சட்டம் அனைத்து மக்களாலும் அடுத்து சட்டமன்ற உறுப்பினராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டம் தான் இந்த ஆட்சி மொழி சட்டம். அதுல நிறைவேற்றும் போது சொல்கிறார், இந்த நாட்டுல எத்தனையோ பேர் அரசியல் தலைவர்கள், தமிழ் அறிஞர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. உண்மையிலேயே நான் பெருமை அடைகிறேன், மனிதனாக பிறந்த பெருமையினை பெற்றுவிட்டேன் என்று சொல்லி மகிழ்ச்சி பொங்க தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று சொல்லி அவையை நிறைவேற்றினார்கள். இதுதான் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் கொண்டு வரப்பட்ட வரலாறு. இந்த ஆட்சி மொழி சட்டத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இது ஆண்டுடைய பதினேழு, அதாவது பத்தொன்பது ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அரசு, அதாவது ஆளுடைய இசைவை பெற்று அதுக்கு பிறகு இருபத்தி மூணு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல அரசு இதழில் கெஜெட் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதுல வெளியிடப்பட்டது. இந்த சட்டத்தின்படி தமிழ்நாடு எல்லைக்கு உட்பட்ட இந்த தமிழ்நாடு சட்டமன்றத்துக்கு உட்பட்ட தொகுதிகளில் தமிழ்தான் ஆட்சி மொழியாகவும் தமிழ்தான் நிர்வாக முறைக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதும், அரசு விரும்பினால் அந்த அரசு விரும்பினால் தமிழ் மொழியோ அல்லது ஒன்று அதுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட மொழியோ ஆட்சி மொழியாக்கிக் கொள்ளலாம் என்று அந்த சட்டத்திலே வழிவகை சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வகையில தான் தமிழை நம்ம ஆட்சி மொழியாகவும் தொடர்பு மொழியாக ஆங்கிலத்தையும் நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நீதிமன்றத்தை பொறுத்தவரை ஆங்கிலம் தொடர்ந்து நீடிக்கும், அதாவது உயர் நீதிமன்றத்துல ஆங்கிலம் நீடிக்கும், பிற இடங்கள்லாம் வந்து தமிழ் மொழியை பயன்படுத்த வேண்டும். அப்புறம் சட்ட முன்வடிவு, அவசர சட்டம், விதி விதிமுறைகள், அரசு ஆணைகள் இதையெல்லாம் தமிழில் தான் பிறப்பிக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த சட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. அவசர சட்டம்லாம் தமிழ்ல கொண்டு வரலாம், சட்ட முன்வடிவு தமிழ்ல கொண்டு வரலாம் என்பது அந்த சட்டத்துல சொல்லியிருக்கிறாங்க. வேண்டுமானால் அரசு எப்போ எப்பப்பெல்லாம் தமிழை பயன்படுத்தலாம் என்று அறிவிக்கை வெளியிடுகிறதோ அப்பெல்லாம் அந்த அந்த அறிவிக்கை வாயிலாக தமிழை நடைமுறைப்படுத்த அரசுக்கு அதிகாரம் உண்டு, இந்த சட்டத்துக்கு அதிகாரம் இருக்கிறது என்று அந்த சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால இந்த சட்டத்தின்படி தமிழ்நாட்டு எல்லைக்குள்ள தமிழ் தான் ஆட்சி மொழி என்ற நிலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதுதான் அந்த ஆட்சி மொழி சட்டம் என்பது அந்த சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ஆட்சி மொழியான வரலாறு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அரசு ஆணை, அரசு ஆணைகள்ல சில முக்கியமான ஆணைகள் மட்டும் நான் சொல்லிவிடுகிறேன். அதாவது அரசு அலுவலர்கள் அனைவரும் அனைத்து இடங்களிலும் தமிழில் மட்டுமே ஒப்பமிட வேண்டும் என்று ஒரு அரசு ஆணையை பிறப்பித்திருக்கிறது. என்ன எந்த தேதினா இருபத்தி ஒண்ணு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இந்த ஆணை அரசாணையின் பதினொன்னு முப்பத்தி நாலு அரசாணையின் பதினொன்னு முப்பத்தி நாலு தமிழ்நாட்டுல தமிழர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய தாய்மொழியாக தமிழ் இருக்கிறது. இருந்த போதும் கூட தமிழிலே ஒப்பமிடுவதில்லை. எனவே இது வந்து தமிழர்கள் அரசுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றார்கள். அவருடைய கவனத்தை கவனத்துடன் பரிசீலித்த அரசு தமிழக அரசு ஊழியர்கள் ஊதியம் பட்டங்கள் இப்பெல்லாம் எல்லாருமே தமிழ்ல கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்காங்க. அரசு அலுவலர்கள் அனைத்து இடங்களிலும் தமிழ் மட்டுமே ஒப்பமிட வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கிறது. ஆனால் இன்னும் கூட நாம் இன்னும் ஒப்பமிடலை. தயவுசெய்து நீங்கள் இந்த அரசு சட்டத்தின் அடிப்படையிலே இந்த ஆணையை பிறப்பித்திருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் சட்டம் என்றால் என்ன என்று தெரியும். சட்டம் என்பது மக்களுக்காக கொண்டு வரப்படக்கூடிய ஒரு அனைவருக்கும் பொதுவானது. இந்த சட்டத்தை அடிப்படையாக வைத்துத்தான் அரசு ஆணைகள், விதிமுறைகள், குறிப்பாணைகள், அறிவிக்கைகள் போன்றவையெல்லாம் வெளியிடப்படுகின்றன என்பதை நினைவு வச்சுக்கணும். சட்டங்கள் எதுக்காக கொண்டு வந்துருவாங்களா? அரசு ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும், அதுக்கு ஒரு பொறுமை வேண்டும், காரணம் வேண்டும். காரணம் இல்லாமல் சட்டத்தை கொண்டு வர மாட்டாங்க. அப்போ பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்கள் வீட்டு வேலைக்கு பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கிறது. ஏன் கொண்டு வந்திருக்கிறாங்க? அந்த இளைஞர்கள் படிக்க வேண்டிய வயதில் அவர்களை போய் நீங்க வேலைக்கு பயன்படுத்தினீங்கன்னா அவருடைய வாழ்நாள் முழுவதும் வீணாகி போய்விடும் இல்லையா? அப்போ அந்த சட்டம் இளைஞர்களை வேலைக்கு அமர்த்தம் செய்யக்கூடாது, பதினாலு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வேலைக்கு வீட்டு வேலைக்கோ பிற வேலைக்கோ அமர்த்தம் செய்யக்கூடாது. அப்படி அமர்த்தம் செய்தால் அவருக்கு ஐம்பதாயிரம் தெரிய வந்துச்சுன்னு வச்சுங்க, காவல்துறை என்ன பண்ணுவாங்க? அவங்களை கைது செய்து ஐம்பதாயிரம் தண்ட தொகை வசூலிப்பார்கள். நீதிமன்றத்துக்கு போய் ரெண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை. இது சட்டமன்றத்துல நிறைவேறி இருக்குது சட்டம். அப்போ அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு நீதிமன்றம் அந்த மாதிரியான தீர்ப்புகளை சொல்லும். அந்த தீர்ப்புகளை காவல்துறையினர் நடைமுறைப்படுத்துவாங்க. போய் உள்ளார சிறையில் அடைச்சிருவாங்க, பணத்தை வாங்கி நீதிமன்றத்துல கட்டிடுவாங்க. இது தீர்ப்பு இல்லையா? அப்போ சிறுவர்களை வேலைக்கு அமர்த்தக்கூடாது என்ற சட்டம் மீறினா உள்ள தள்ளுவாங்க இல்லையா? அதுபோல இது ஆட்சி மொழி சட்டம் சட்டமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஐம்பத்தி ஏழு முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை அந்த அடிப்படையில தமிழிலே கையெழுத்து போட வேண்டும் என்று அரசாணை பிறப்பித்திருக்கிற போது அதை நீங்க மீற முடியுமா? மீறினால் தண்டனை உண்டு. அது நான் பிறகு சொல்றேன், மீறக்கூடாது. இது தமிழ்ல கையெழுத்து போட வேண்டும் என்பது ஒரு இயல்பாகவே வந்திருக்க வேண்டும். அப்படி வர வேண்டும். ஏன்னா நன்றி கடன். நமக்கு அறிவை கொடுத்த மொழி, நமக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த மொழி, உலகத்துல முதல் மொழியா இருக்கிற இந்த மொழியில நீங்க கையெழுத்து போடலன்னா வேற எந்த மொழியில நீங்க கையெழுத்து போடுவீங்க? நீங்க போடலன்னா வேற யாரு போடுவா அப்படின்னு பாருங்க. நீங்களே தமிழை பயன்படுத்தவில்லை என்று சொன்னால், தமிழில் கையொப்பம் இடவில்லை என்று சொன்னால் வேற யாரும் நாங்க கையெழுத்து போட சொல்றது? அதனால தமிழில் கையொப்பம் இடுவதை பெருமையாக கருத வேண்டும். நீங்க போடலன்னா சட்டத்தை மீறுகிறீர்கள். தயவுசெய்து நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இது சட்டத்தின் அடிப்படையிலே அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து தமிழ்ல கையெழுத்து போடணும்னா சட்டத்தை மீறுவதற்கு சமம் என்பதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். நடவடிக்கை எடுக்க முடியும் யாராக இருந்தாலும். அதாவது ஒரு சட்டத்தை பிறப்பிக்கணும் தமிழ் சொன்னாங்க. அதாவது நான் வந்து முன்மாதிரியா ஒரு அரசு ஆணை என்பது ஆளுநருடைய இசைவை பெற்று வெளியிடப்படுகிறது இல்லையா? அப்போ அந்த ஆளுநரும் அலுவலக உதவியாளர் முதல் கொண்டு அந்த ஆணை கட்டுப்பட்டவர்கள். அப்ப நான் ஆணை பிறப்பிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பொறுப்பு, நான் அதெல்லாம் நடைமுறைப்படுத்த மாட்டேன், நான் அதுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொல்ல முடியாது. ஆட்சியரும் கூட தமிழிலே கையொப்பமிட வேண்டும். அந்த மாநில பகுதியில நிர்வாகத்தை நடத்துகிற ஆட்சியரும் தமிழிலே கையெழுத்து போட வேண்டும், காவல்துறை ஆணையரும் கையெழுத்து போட வேண்டும். போட முடியாதுன்னு சொல்ல முடியாது, அது எனக்கு தமிழே தெரியாது என்றெல்லாம் சொல்ல முடியாது. அதற்கெல்லாம் ஆணைகள் இருக்கிறது. காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, இந்திய ஆட்சிப்பணியிலே சேர்ந்தவரும் சரி, இரண்டாவது ஊதிய உயர்வை வாங்க வேண்டும் என்று சொன்னால் பத்தாம் வகுப்பு தமிழ் தேர்விலே தேர்ச்சி பெற வேண்டும் என்ற விதிமுறை இருக்கிறது. அதை மீறி நீங்க ஒன்றும் செய்ய முடியாது.
தமிழ் தெரியாது என்றெல்லாம் சொல்ல முடியாது, கையெழுத்து போட முடியாது என்று சொல்லி தமிழ்நாட்டிலே நீங்கள் பணிபுரிய முடியாது. எனவே சட்டத்தின் அடிப்படையிலே தமிழிலே கையொப்பமிட வேண்டும் என்று சொல்லி ஆணை இருக்கிறது. தயவுசெய்து தமிழிலே கையொப்பம் இடுங்கள் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். அதன் பிறகு அலுவலக பயன்பாட்டில் உள்ள பதிவேடுகள் அனைத்தும் தமிழில் தான் எழுதணும். வருகை பதிவேடு, தாமத வருகை பதிவேடு, பணப்பதிவேடு, கொடுபடா பணப்பதிவேடு, இதெல்லாம் பதிவேடுகள் இருக்கு இல்லையா? அந்த பதிவேடுகள் அனைத்தும் தமிழில் மட்டுமே எழுதப்பட வேண்டும் என்பதற்கெல்லாம் அரசாணை இருக்கிறது. காவல்துறை எடுத்துக்கிட்டால் முதல் தகவல் அறிக்கை, கைதிகள் பரிசோதனை பதிவேடு, இதெல்லாம் இப்படிலாம் இருக்கா இல்லையா? இந்த பதிவேடுகள் எல்லாம் தமிழ்ல தான் எழுதணும். அதே போல உயர் அலுவலர்கள் ஆய்வு பதிவேடு, பார்வை பதிவேடு என்றெல்லாம் வைத்திருப்பார்கள். அவர்கள் தான் இப்பொழுது நிறைய வந்து ஆங்கிலத்தில் எழுதிட்டு இருந்தாங்க, நிறைய தமிழ்ல எழுத சொல்லியிருக்கிறோம். உயர் அலுவலர்கள் ஆய்வு பதிவேடுகள் தமிழ்ல எழுதப்பட வேண்டும். அங்க என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? காவல் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். அதே போல அறிவிப்பு பலகைகள், காவல்துறையில வைக்கிற அறிவிப்பு பலகைகள், அதுபோல வரலாற்று ஆஹ் விவரங்கள் எல்லாம் அடங்கிய பலகையெல்லாம் வைத்திருப்பார்கள். அதெல்லாம் தமிழ்ல தான் இருக்கணும். ஆஹ் அதே போல ஒவ்வொரு அலுவலகத்திலும் பெயர் பலகையெல்லாம் தமிழில் இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசாணை இருக்கிறது. பதிவேடுகள், அதுபோல நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி அரசாணை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பிறப்பித்திருக்கிறார்கள். அதாவது உயர் உயர் நீதிமன்றத்துக்கு கீழே இருக்கிற சார்பு நீதிமன்றங்கள், மாவட்ட நீதிமன்றங்கள்லாம் தீர்ப்புகளை தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொல்லி பதிமூணு பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாலு அதாவது நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு அரசு ஆணையம் நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு. இதை இடையில ஒரு வழக்கு வழக்கு போட்டார், மதுரையில வழக்கு போட்டாங்க. இல்ல ஆட்சி மொழி சட்டத்தின் அடிப்படையில சாட்சியங்களை பதிவு செய்தல், உனக்கு ஆங்கிலம் தமிழ் தெரியாதுன்னு சொன்னா நீ வந்து ஆங்கிலத்துல தீர்ப்பு சொல்லு, ஆனா தமிழ் தெரிஞ்ச ஒருத்தர் இப்படி போல சொல்லக்கூடாது. ஆனாலும் தமிழ் தெரியாத ஒருத்தர் நீதிபதியா இருக்கக்கூடாது. ஏன்னா பார்த்தா எப்படி இந்திய ஆட்சி பணியாளர் தமிழ் தெரியாத நீ இங்க பணி செய்ய முடியாதுன்னா நீதிபதியும் இங்க இருக்க முடியாது. தமிழ் தெரிஞ்சுக்கா, பத்தாம் வகுப்பு தமிழ் தேர்வுல எழுதணும். நீதிபதி கூட நீதிபதி கூட பத்தாம் வகுப்பு தமிழ் தேர்வுல தேர்ச்சி பெறணும். அந்த விதிமுறைப்படி பார்த்தா தமிழ்ல தான் தீர்ப்புகளை எல்லாம் சொல்ல வேண்டும் என்று சொல்லி அரசு பதிவுகளை சொல்லுதல், அதாவது தீர்ப்புகள், தீர்ப்பு ஆணைகள், சாட்சியங்களை பதிவு செய்தல், இதெல்லாம் தமிழ்ல இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசு ஆணையிட்டிருக்கிறது. அதுபோல தலைமைச் செயலக பணியாளர்களும் கூட ஐயா எங்களை தானே எழுத சொல்றீங்க, அங்க என்ன யாருன்னா அங்கும் வருகை பதிவேடு குறிப்புகள் எல்லாத்தையும் தமிழ்ல தான் எழுத வேண்டும் என்று சொல்லி அரசு உள்துறை அரசாணையம் இருபது பத்து நாள் பதினொன்னு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேயே தலைமைச் செயலக பணியாளர்களும் தமிழ்ல தான் எழுத வேண்டும் என்று சொல்லி ஆணையிட்டு இருக்கிறார்கள். அதுபோல அரசு அலுவலகங்கள்ல ஆஹ் பெயர் முன்னெடுத்து பார்த்தீங்களா, இன்சியல் சொல்ல இல்லையா, அது கூட தமிழ்ல தான் இருக்கணும். உதாரணமாக எஸ் மாலதி அப்படின்னு எழுதுவாங்க. ஏ எஸ் மாலதி அல்லது எஸ் மாலதி. நான் தலைமைச் செயலகத்துல ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு, ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு ஆய்வு செய்தோம். ஆய்வு செய்த போது அப்போ மாலதி என்பவர் ஒரு தலைமைச் செயலாளர். மாலதி என்பவர் மாலதி ஐஏஎஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க, தலைமைச் செயலாளராக இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அந்த வழியா போகும்போது எஸ் மாலதி, ஏ எஸ் போட்டு மாலதி இ அப்பா தலைமைச் செயலாளர் அப்படின்னு இருந்துச்சு. நாங்க உடனடியா உள்ளார போகணும். நீங்க யாருன்னாங்க, நாங்க தமிழ் வளர்ச்சித்துறையை சேர்ந்தப்பா துணை இயக்குநர்கள், நாங்க இந்த மாதிரி ஆய்வு கொடுத்துருக்கோம், அம்மா இப்படி இருக்கிறாங்க, அரசாணை இப்படி இருக்குது, ஆஹ் அதெல்லாம் இப்ப பார்க்க முடியாது, இல்லை நம்ம பார்த்தே ஆக வேண்டும் என்று சொல்லி கேட்டு உள்ளார போனோம். உள்ள போனோடனே அவங்க வாங்க உட்காருங்க, இந்த மாதிரி அம்மா அரசாணை மொழி இப்படி இருக்கு, அவங்க இப்படி இருக்கு, நாங்க போராடலாம் இப்படி இருக்குன்னு சொல்றாங்க, அவங்கெல்லாம் மாத்திர எங்களை வந்து மாத்த சொல்லியேன்னு கூட அவர் சொல்றாங்க, அதனால நீங்க ஒரு முன்மாதிரியாக விளங்க வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மையாரிடம் போய் எழுதி சொன்ன உடனே அரசாணை இப்படி இருக்கு, பெயர் முன்னெடுத்து தமிழிலே எழுதப்பட வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள், நீங்கள் மாற்றிக் கொண்டால் பரவாயில்லை என்று சொன்னோம். உடனடியாக பெயர் பலகையை கட்டுவதற்கு ஆணை பிறப்பித்தார்கள். அங்கிருந்தவர்கள் உடனே வந்தாங்க, பெயரை கட்டிட்டு அடுத்து ஒரு மணி நேரத்தில் தமிழ்ல சு மாலதி இ ஆப்பா தலைமைச் செயலாளர் என்று மாற்றினார் பெயர் பலகை. ஏன்னா ஒரு அரசாணை அது அந்த அரசால் தமிழக அரசால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழில் இருக்கிற நாமே இப்படி செய்யக்கூடாதுல்ல, அப்ப நம்மை காரணம் காட்டுகிறார், அவங்கள போய் என்ன பண்ணீங்க கேட்பாங்களா இல்லையா, அவர் எப்படி பண்ணாரு அவங்க என்ன பண்ணீங்க கேட்பாங்களா இல்லையா. ஆகவே அதை தமிழ்ல கொண்டாட சொல்லி அவங்கள மாத்தணும். இப்படி தலைமைச் செயலாளர் முதற்கொண்டு நிறைய நான் இதுக்கெல்லாம் உதாரணங்கள் சொல்ல முடியும். அதனால அதெல்லாம் விட்டுங்க, பெயரை முன்னெடுத்து முடிந்த அளவு தமிழ்ல செய்யுங்க. நம்ம மட்டும்தான் இப்படி மாத்தி மாத்தி இருக்கிறோம். ஆனா அதனால வந்து தமிழ்ல முன்னெடுத்து இருக்கிற மாதிரி ஆஹ் பார்த்துக்கணும். பதிவேடுகள் அது கூட பணிப்பதிவேடு எல்லாம் பராமரிக்கிறது இல்லையா, அதெல்லாம் தமிழ்ல தான் இருக்கணும். பணியில சேர்ந்தது முதல் பணி ஓய்வு பெறும் காலம் வரை உள்ள பதிவுகள், ஊதிய உயர்வு, ஆஹ் அது தற்காலிக பணி நீக்கம், மகப்பேறு விடுப்பு, வீட்டிய விடுப்பு போன்ற பதிவுகள் அனைத்தும் தமிழ்ல தான் இருக்க வேண்டும் என்று அரசு ஆணை இருக்குது. அதெல்லாம் ஆணையெல்லாம் சொன்ன நேரம் ஆயிடும். அடுத்தது அரசு ஆணைகள்லாம் தமிழ்ல தான் வெளியிட வேண்டும் என்று ஆணை இருக்கிறது. அதாவது அப்படியே நீங்க ஆங்கிலத்தை வெளியிட வேண்டும் என்று சொன்னால் அந்த துறையினுடைய அமைச்சருடைய அனுமதியை கேட்டு நீங்க ஆங்கிலத்துல வெளியிடணும். வெளியிட்டு பதினஞ்சு நாட்களுக்குள் அந்த அரசாணையை தமிழாக்கம் அவர்களே வெளியிட வேண்டும், அந்த துறையே வெளியிட வேண்டும். அதனால அரசு ஆணையெல்லாம் தமிழ்ல தான் வர வேண்டும் என்பதுதான் அரசு ஆணை. அப்புறம் அலுவலக நடைமுறையில் திருவள்ளுவர் ஆணையை பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. திருவள்ளுவர் பத்தி கூட சொன்னார் இல்லையா, நமக்கு முகவரியாக இருப்பவர், மிகச்சிறந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த நூல். அதாவது பைபிள் தான் அதிக அளவுல மொழிபெயர்க்கிறார், பிற மொழிகள்ல மொழிபெயர்த்தார் நூல் சொல்லி பைபிளை குறிப்பிடுவார். அது ஒரு மதம் சார்ந்த நூல். மதம் சாராத ஒரு நூல் அதிக அளவில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் உலக அளவுல அது திருக்குறள் தான். அந்த ஒரு திருக்குறள் திருக்குறளை தந்த திருவள்ளுவர் தான் நமக்கு முகமாக இருப்பவர் இல்லையா. முகவரி அல்ல, முகமாக இருப்பவர். முகவரியை நாம் மாற்றி விடலாம், முகத்தை மாற்ற முடியாது இல்லையா. தமிழனுக்கு முகமாக இருப்பவர் திருவள்ளுவர். அவரை மறக்காமல் குறிப்பிட வேண்டும். தம்பி கூட சொன்னாரு காலையில, ஈன்ற அதாவது ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு ஒரு திருக்குறள் சொன்னார். பசியா இருக்கும்போது இந்த பக்கத்துல இருக்கிற காய்கறியோ ஏதோ பறிச்சு சாப்பிட்டு போக வேண்டியதான தம்பி அப்படின்னு இவர் சொல்றதுக்கு அந்த பாருங்க திருக்குறள், ஈன்றால் பசி காண்பான் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை அப்படின்னு சொன்னார். சான்றோர்கள் பழிக்கக்கூடிய செயல்களை செய்யாதே என்று எழுதியிருக்குது, நீங்க இப்படி சொல்லலாமா, படித்தவர் மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதா குறிப்பிட்டார் அல்லவா? இது போல ஒரு இது பிற நீதி நூல்களில் இல்லை. பிற நீதி நூல்கள் எல்லாம் உன்னுடைய தாய் உடலுக்கு, அதாவது உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற வேளையில நீ எந்த காரியத்தை இடிக்காரியத்தை செய்தாவது உன்னுடைய தாயை காப்பாற்று என்று சொல்லிதான் பிற நீதி நூல்கள்லாம் சொல்லுவோம், உலக நீதி நூல்கள்லாம் சொல்லுவோம். ஆனால் தமிழில் இருக்கிற இந்த திருக்குறள் மட்டுமே செய்யற்க செய்யாத, அதாவது சான்றோர் படிக்கக்கூடிய செயல்களை செய்யாது. உன்னுடைய தாய், தாயை விட ஒரு தெய்வம் நம் கண்ணண்ட தெய்வம் வேற இல்லை இல்லையா? தாய் தான் அப்பா, அப்புறம் தான் முதல்ல தாய் தான். அந்த தாய் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உயிருக்கே போராடி கொண்டு இருக்க ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட செய்யாதே, சான்றோர் படிக்கக்கூடிய செயல்களை செய்யாதே என்று சொன்ன ஒரு நூல் திருக்குறள். அதனால்தான் நம்ம அதை வந்து போற்றுகிறோம். அவரை நினைவு பெறக்கூடிய வகையில திருக்குறள் அந்த திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்துக அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு வரைமுறையிலும் திரு திருவள்ளுவர் ஆண்டை பயன்படுத்த வேண்டும். அது என்ன திருவள்ளுவர் ஆண்டு? நடப்பு ஆண்டுடன் முப்பத்தோரு ஆண்டுகளை சேர்த்துக் கொள்ள வேண்டும். நடப்பு ஆண்டு இருக்கு இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டல் முப்பத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சா ஐம்பத்தஞ்சு வருதா? அதை சேர்த்துக்கணும். அதாவது திருவள்ளுவர் வந்து, அதாவது எப்படியா நீங்க பிறந்த முப்பத்தோரு வருஷத்துக்கு முன்னாடி கிறிஸ்து பிறப்பதற்கு முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி பிறந்துட்டாருன்னு உங்களுக்கு தெரியலன்னு கேட்காதீங்க கேள்வி. அறிஞர் பெருமக்கள் தம்பி சொன்னார் இல்லையா, மறைமலையடிகள், பாவாணர் போன்ற அறுபதுக்கும் மேற்பட்ட அறிஞர்கள், தமிழ் கடல் போன்ற அறிவை படைத்தவர்கள் எல்லாம் சூழ்ந்து அந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார். அவர்கள் தான் வந்து திரு அந்த கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு திருவள்ளுவர் பிறந்துட்டாரு, முப்பத்தோரு ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்திருக்கிறாரு என்று கணித்திருக்கிறார். ஒரு அனுமானம் இல்லையா? அந்த அனுமானம் அவர்கள் சொல்றது, பெரியவர்கள் சொல்றதை அரசு ஏற்றுக்கொண்டு அந்த ஒரு இதை பிறப்பித்திருக்கிறது. அதை பயன்படுத்த வேண்டும். நாக்காயன், திருவள்ளுவர் ஆண்டு இதெல்லாம் வந்து மறக்காமல் குறிப்பிட வேண்டும் என்று தான் அதை பயன்படுத்த சொல்லியிருக்கிறார்கள். அலுவலக பயன்பாட்டுல முத்திரைகள்லாம் இருந்துச்சு, ரப்பர் ஸ்டாம்ப் இதெல்லாம் தமிழ்ல பயன்படுத்த வேண்டும் என்றெல்லாம் ஆணை இருக்கிறது. அதுபோல சீர்திருத்த எழுத்துக்களை பயன்படுத்த வேண்டும். இந்த யானை கும்பலா இருக்கு இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டு நட்ட சொல்லி போட்டு எழுதுறது அது மாதிரிலாம் பண்ணணும். சாலையின் தெருக்கள் பேரெல்லாம் தமிழ்ல வைக்க சொல்லி ஆணை இருக்கிறது. அதுபோல ஆஹ் இன்னும் நிறைய அரசாணைகள் வந்து நேரம் கருதி என்னுடைய உரையை நான் இறுதி, அதாவது தன்னாட்சி நிறுவனங்கள் சொல்லுடைய வாரியங்கள், கழகங்கள், மின்சார வாரியம்லாம் இல்லையா, அவங்க கூட தமிழ் ஆட்சி மொழி திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஆணை இருக்கிறது. எங்க தெரியுமா நீங்க ஆங்கிலத்தை பயன்படுத்தலாம்?
நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச உயர் நீதிமன்றம் இல்லையா, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இதுக்கு. அப்புறம் நடுவண் அரசு தொடர்பு கொள்ளக்கூடிய கடிதங்கள், பிற மாநிலத்துக்கு எழுதக்கூடிய கடிதங்கள் ஆங்கிலத்தில் இருக்கலாம், தூதரகங்களுக்கு வெளிநாடுகளுக்கு எழுதக்கூடிய கடிதங்கள் ஆங்கிலத்தில் இருக்கலாம். இதை தவிர மீதி எல்லாம் பொதுமக்களுக்கு எழுதக்கூடிய கடிதங்கள், மாவட்ட நிலைய அலுவலருக்கு எழுதக்கூடிய கடிதங்கள், துறை தலைமைக்கு எழுதக்கூடிய கடிதங்கள், செயலாளருக்கு எழுதக்கூடிய கடிதங்கள் எல்லாம் தமிழில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அரசு ஆணையிட்டிருக்கிறது. சரி, இதுக்கு பிறகு நீங்க நடைமுறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் ஆட்சி மொழி கடித ஐயா நான் அதை நீங்க நடைமுறைப்படுத்தவில்லை என்று இந்த அலுவலர் கருதினால்னு வச்சுங்க, நான் அத்தனை தூரம் சொல்றது, இப்படி நடவடிக்கை காட்டாமலே இருக்கிறீங்க, உங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லவா? அதற்கும் ஒரு அரசாணை கல்வித்துறை நிலை ஆணையம் இருபத்தி நாலு நாலு ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுலேயே ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதாவது கட்டுப்பாடு. அதாவது இதுல என்னன்னா, முதல்ல சொல்லி பார்ப்போம், நீங்க செய்யலைன்னா எச்சரிக்கை விடுக்கிறோம் என்று சொல்லுவோம். அதன் பிறகு சொல்லனா உங்களுடைய மேல் அலுவலருக்கு கடிதம் எழுதுவோம். மேல் அலுவலருக்கு கடிதம் எழுதி அவரும் எடுக்கலன்னா உங்க துறைக்கு தலைவருக்கு எழுதி உங்களை பணி நீக்கம் செய்யவோ ஊதிய உயர்வு நிறுத்தி வைக்கவோ, பணி நீக்கம் செய்வதற்கு கூட இந்த சட்டத்தை, ஏன்னா சட்டம் சட்டத்தை மீறினாலும் என்ன பண்ணுவாங்க, தண்டனை உண்டா இல்லையா? காவல்துறைக்கு நல்லா தெரியும், சட்டத்தை மீறுகிற போது அதுக்கு தண்டனை உண்டு. அது போல ஒருத்தர் ஆஹ் மா அதாவது மாவட்டத்துல நீதிமன்ற மாவட்ட ஆட்சியுடைய நேர்முக முடியாதுன்னு சொன்னார். ஒரு அம்மையார் பேரு தமிழரசி, தமிழ் தமிழ்ல தமிழரசி என்று பெயர் வைத்துக் கொண்டு தமிழ்ல கையெழுத்து போட மாட்டாங்க. தமிழ்ல கையெழுத்து போடலன்னா நீங்க இந்த பதவியில நீடிக்க முடியாது என்று சொன்னேன். என்ன எப்படி சொல்றீங்க? ஆமா, உண்மை, இது அரசாணை, தமிழில கையொப்பம் போட வேண்டும் சட்டத்தின் அடிப்படையாக பிறப்பிக்கப்பட்ட அரசாணை, இதை மீறி நீங்க போட கொடுத்திருந்தா நடவடிக்கை எடுக்க நேரிடும் சொன்னேன். என்ன மிரட்டுறீங்க? இல்ல, என்னுடைய பணியை நான் சரியா தான் சொல்றேன், தயவுசெய்து மாற்றிக்கொள்ளுங்கள் என்று பலமுறை சொல்லிவிட்டேன். மாற்ற முடியாது என்று சொன்னால் மாற்ற முடியாது என்று எழுதி கொடுங்கள் என்று சொன்னேன். ஏன்னா நம்மளும் அரசு பணியாளர் இல்லையா, அரசு பணிக்கு வந்துருக்கோம். அரசு எதை சொல்லுதோ அதை செய்யணும். மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து நாம் ஊதியம் பெறுகிறோம், சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவர்களுக்காக நாம் செயல்படுவதற்காக இங்க வந்துருக்கோம் இல்லையா? அப்போ அவர்கள் பேசுகிற மொழியில நம்ம எழுதணும், அதெல்லாம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கான முறையில நீ கையெழுத்து போடாம முடியாது என்று சொல்ற, நீ முடியாதவனா எழுதி கொடுமா அப்படின்னு கேட்டேன். மாவட்ட ஆட்சியருடைய நேர்முக உதவியாளர் அவன் முடியவே முடியாது சொன்னா எழுதி தர முடியாது சொன்னால் ஆணையப்பாடு. உடனே எங்க இயக்கத்தில் தொடர்பு கொண்டு, ஐயா ஒண்ணு இந்த அம்மாவை வந்து தமிழ்ல கையெழுத்து போடுறதுக்கு நீங்க உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் இந்த ஆணையை தூக்குங்க, இல்லைன்னா என்னுடைய பதவியை நான் துறக்கிறேன் என்று சொன்னேன். நான் வெறும் சம்பளத்திற்காக இந்த அரசு பணியை ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் எல்லாம் தமிழ் உறவை மேற்கொண்டு இந்த பணியை ஏற்றிருக்கிறேன். தயவு செய்து ஒன்றை நடவடிக்கை எடுங்கள், இல்லைன்னா என்னுடைய பணியை துறந்து விடுங்கள். உடனே எங்க இயக்குனர் என்ன பண்ணார், மாவட்ட ஆட்சியரிடம் பேசி உடனே மாவட்ட அடுத்த நிமிடமே இங்க வந்தார். சும்மா தமிழ்ல கேட்டுக்கொடு, இல்லை என்றால் அமைச்சர் கடும் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார், எதை செய்யட்டும் என்று சொன்னார். உடனடியாக கண்ணீரை விட்டுக் கொண்டு தமிழை தண்ணி கையெழுத்து போட்டு கண்ணீர் விட்டாங்க. ஏன்னா முடியாது, ஏன்னா நம்மளாம் இது இல்லையா, நான் குடும்பம் குடும்பம் இருக்கு. நான் இது ஒண்ணு மட்டும் தான் சொன்னேன், எத்தனையோ இருக்கு. ஏன்னா நான் ஆட்சியை மொழி அலுவலராக தமிழ்நாடு முழுவதும் சென்றிருக்கிறேன், அரசு அலுவலர்கள் அத்தனையும் ஆய்வு செய்திருக்கிறேன், சகாயம் முதற்கொண்டு நிறைய அலுவலர்கள் ஆய்வு செய்திருக்கிறேன். இது வழியே இல்லை, தமிழிலே கையொப்பம் விட்டார். அது மாவட்ட ஆட்சியருமே ஒரு வியப்பு பிடிவாதமாக, அதாவது என்னை வந்து ஒரு தமிழ் தீவிரவாதி என்றே அவர் ஒரு முத்திரை குத்தி விட்டார். அந்த அளவுக்கு நாங்களும் செயல்படுத்தும் ஆட்சி இருக்கிறது. எனவே நண்பர்களே, உங்களுடைய வந்து ஆட்சி மொழி சட்டத்தின் அடிப்படையில நிறைய இந்த ஆணைகள் எல்லாம் ஆட்சி மொழி சட்டத்தை அடிப்படையாக வைத்திருக்கிறார்கள். பெயர்களையே தமிழ்ல வைக்கணும், தமிழ்ல கையெழுத்து போடணும், பதிவேடுகள்லாம் தமிழ்ல எழுதணும், இப்படியெல்லாம் ஆணைகள் இருக்கிறது. உதவி இயக்குனர் வந்து ஏதோ வந்து சும்மா வந்து நீங்க தமிழ்ல கையெழுத்து போடணும்னு சொல்ல, ஆணையை சட்டத்தை அடிப்படையாக வைத்து ஆணையின் அடிப்படையில முறையாக போட சொல்றாரு. அதனால அரசு என்ன சொல்லுதோ அதை செய்வதற்கு கடமைப்பட்டவர்கள் நீங்களும் நானும் சேர்ந்துதான் இந்த ஆட்சி மொழி சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இல்லையா? இந்த மொழி பெருமை மிக்க மொழி, அந்த மொழியில கேட்டுக்கொள்வதை நடைமுறைப்படுத்துவதெல்லாம் நம்முடைய கடமை. இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லி நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அதாவது என்னுடைய தாய் என்பவள் அழகானவளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் தீர்மானிக்க முடியாது. என் அம்மா வந்து ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப அழகா இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கா? உன் உரிமை எனக்கு கிடையாது. என் அம்மா இருக்கிறவ எப்படிப்பட்டவளாக இருந்தாலும் அவள் தான் அம்மா. அழகே இல்லாதவளாக இருந்தாலும் அவள் தான் என்னுடைய அம்மா, அவள் தான் நான் கண்கண்ட தெய்வம், அவள் தான் என் மீது கருணை காட்டக்கூடியவள் என்று என்னை அந்த தாயை எவன் போற்றுகிறானோ அவன் தான் உண்மையான ஒரு மனிதன், தாய் வாசம் இருக்கிறவன் இல்லையா? அதுபோல இந்த உலகத்தில் எத்தனை மொழிகள் வேண்டுமானாலும் இருக்கலாம், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நம்முடைய மொழிதான் உயர்ந்த மொழி, நம்முடைய மொழிதான் சிறந்த மொழி என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும். வந்து இதுலதான் எல்லாமே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த இந்த மாவட்டத்துடைய உதவி இயக்குநருக்கும் இதுவரை செய்து உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.